வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் இடனறிதல் அந்த அதிகாரத்தில் நான்காவது குறள். எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயல். எண்ணியார் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயல். இந்த பொருள் வந்து இப்போ வார்த்தைகளை மாற்றி ஒரு முறை படிச்சுட்டு அப்புறம் பொருள் பார்க்க போகிறோம். இடன் அறிந்து துண்ணியார் துன்னிச் செயின் எண்ணியார் எண்ணம் இழப்பர். இப்போ எண்ணியார் எண்ணம் இழப்பர் அப்படிங்கிறது நமக்கு ஓரளவு புரியுறது. என்ன, யார் ஒருத்தர் வந்து ஒரு ஏதோ ஒரு எண்ணத்தை வந்து எண்ணியிருக்காங்க, அந்த எண்ணம் வந்து நடைபெறாமல் போக போகுது, அதானே அதுக்கு ஒரு அர்த்தம். எண்ணியார், யார் ஒருவர் எந்த எண்ணத்தை எண்ணினார்களோ அந்த எண்ணம் இழப்பர், இழந்து போவர், அந்த எண்ணம் வந்து ஜெயிக்க போகிறது இல்லை. சரி, எப்போ? இடனறிந்து துண்ணியார் துன்னிச்சியின், சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்தில் பொருந்தி நின்று, துண்ணி அப்படின்னா அந்த இடத்தில் பொருந்தி நின்று, பொருந்தி நின்றுனா என்ன பொருள் வரும் இங்கே? அவர்கள் பாதுகாப்பாய் நின்று கொண்டு அப்படின்னு பொருள். அவர்கள் பொருந்தி அவர்களை பாதுகாத்து கொண்டு அங்கிருந்து போர் செய்வாரே ஆனால், அப்போ அந்த பகைவன் வந்து என்ன நினச்சிருப்பான், அவங்க வந்து வெளியில் தானே இருக்காங்க, அவங்கள நம்ம சுலபமாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த எண்ணம் வந்து மாறிப்போகும். ஏன்னா அவங்க பகைவன் வந்து அவங்க வந்து ஜெயிக்க போகிறது இல்லை, இவங்க தான் ஜெயிக்க போகிறாங்க. ஏன் அப்படின்னா அவர் இடமும் அறிந்திருக்கார், அது மட்டும் இல்லாமல் துண்ணி செயல் அப்படின்னா தன்னை பாதுகாக்கக்கூடிய இடத்தில் பொருந்தி நின்று போர் செய்ய போகிறார். அதனால் அவங்க கண்டிப்பாக ஜெயிக்க போகிறாங்க, பகைவர்கள் தோற்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இதனோட பொருள். இப்போது இந்த முதல் பாட்டிலிருந்து இந்த நாலு பாட்டு வரைக்கும் எல்லா பாடல்களுமே பார்த்திங்க அப்படின்னாக்கா யாருக்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, இரண்டு ப எதிரி இரண்டு அரசர்களில் ஒரு அரசர் அவரோட இடத்துலையே இருக்கார், இன்னொரு அரசர் அவருடைய இடத்துல இருந்து கிளம்பி அந்த பகை அரசன் மேலே போர் தொடுக்கிறதுக்காக போக போகிறார். அப்படி யார் போகிறாங்களோ அந்த அரசருக்காக சொல்லப்பட்ட முறைகள் தான் இது. ஏன்னா இவர் இவர் இடத்துலேருந்து வெளியில் போகிறார், இவர் இடம்னா இவருக்கு பாதுகாப்பு. அப்போ வெளியில் போகும்பொழுது அவருடைய பாதுகாப்பும் அவருடைய படைகளுடைய பாதுகாப்பும் படைகளுக்கும் அவருக்கும் தேவையான எல்லா வசதிகளும் இருக்கின்ற மாதிரி ஒரு இடத்தில் அவர் இருந்து கொண்டு அங்கேருந்து போர் புரியணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த இடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறார். இது வந்து அவருடைய இடத்துல இருந்து போய் இன்னொரு அரசன் மேல் போர் தொடுக்க போகின்ற அரசருக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். இது வந்து அந்த காலத்துக்கு அரசர் அரசருக்கு தான் பொருந்து பொருந்தும், இந்த காலத்துலலாம் பொருந்தாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துலேயும் பொருந்தும்.
தொழிலுக்கும் பொருந்தும், நாடுகளுக்கும் பொருந்தும். நம்ம இப்போ தான் வந்து வியட்நாமோட வந்து எடுத்துக்காட்டு பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஹிட்லரோடது வந்து காலம் அறிதல் அப்படின்னாக்கா இந்த வியட்நாமோடது வந்து இடனறிதல். அது மட்டும் இல்லை, இப்போ நடந்த இந்த ஈரான் ஈராக் போரில் கூட அமெரிக்கா வந்து அவங்களால எதையுமே வந்து நிரூபிக்க முடியாமல் திரும்பி போனது கூட ஒரு மாதிரி தோல்வி தான் இல்லைங்களா? அதனால் அது எல்லாமே வந்து இடனறிதல் அப்படின்றது இன்றைய காலகட்டத்திலும் கூட சரியாக தான் வரும். அதனால் அதை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். அதுவும் வந்து ஒரு வலிமையில் ஒன்று தான் இடம் அப்படிங்கிறது. சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.